Sathi Brothers C Anthiyur, Tamil Thai Kundrakudi. கன விரைந்து ஆடுகளம் இரண்டுக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். The last and final call. Sathi Brothers C Anthiyur versus Tamil Thai Kundrakudi. Don't delay, please come immediately in court number two. Sathi Brothers C Tamil Thai Kundrakudi. The last and final call.
Modakurichi அருள்மிகு மாரியம்மன் தேர் திருவிழாவை முன்னிட்டு பூங்குறிச்சி நண்பர்களின் பூங்குறிச்சி நண்பர்கள் கபாடி குழு மற்றும் நெப்போலியன் பாய்ஸ் இணைந்து நடத்தும் ஆறாம் ஆண்டு தென்னிந்திய அளவிலான ஆண்கள் மற்றும் பெண்கள் கபாடி போட்டி தற்போது சிறப்பாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியினை வர்ஷா ஈவென்ட், பூங்குறிச்சி நண்பர்கள் மற்றும் நிலா டிவி ஆகிய யூடியூப் தளங்களிலும் கேபிள் டிவி கேபிள் டிவியிலும் நிலா டிவி சேனல்களில் கண்டுகளிக்கலாம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Brothers C Tamil தாய் குன்றக்குடி. எங்க இது சவுத் ஜோன் மேட்ச் மாதிரி நடந்துட்டு இருக்கு.
கணே களம் ஒன்றிற்கு இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் இளம் சிட்டுக்கள் A Tiruppur, M K sports club Trichy. களம் ஒன்றிற்கு இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் இளம் சிட்டுக்கள் A Tiruppur, M K sports club Trichy. களம் இரண்டிற்கு இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் இப்பொழுது இறங்க வேண்டிய அணிகள் சக்தி பிரதர்ஸ் சி அந்தியூர், தமிழ் தாய் குன்றக்குடி. அதனையும் அடுத்து Murugan memorial Salem, Aram sports club Kumbakonam. களம் ரெண்டுக்கு களம் ஒன்றுக்கு இந்த ஆட்டம் முடிந்தவுடன் அடுத்து ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணிகள் இளம் சிட்டுக்கள் A Tiruppur, M K sports club Trichy. அதனையும் அடுத்து tiger seven A Kadambur, king maker A Edappadi. களம் ரெண்டுக்கு ரெண்டு ரவுண்ட் அனௌன்ஸ் பண்ணியாச்சுங்க. களம் ஒண்ணுக்கு ரெண்டு ரவுண்ட் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. அசோக் சார், களம்
களம் இரண்டிலே உங்கள் அணியினர்.
கேட்டுக்கொள்கின்றோம். இந்த போட்டியினை துவக்கி வைக்க செல்வமணி டெக்ஸ்டைல் ப்ராசஸிங் திரு செல்வமணி அவர்களை வந்து இந்த போட்டியை துவக்கி வைக்குமாறு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். உடன் முருகேஷ் அவர்கள் உடன் செல்வார்கள்.
தேவராஜ் சார் அறிமுகம்.
களம் ஒன்றிற்கு இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் இளம் சிட்டுக்கள் A Tiruppur, M K sports club Trichy.
இந்த போட்டியை துவக்கி வைக்க திரு செல்வமணி அவர்கள், செல்வமணி டெக்ஸ்டைல் பிராசஸிங் அவர்களை துவக்கி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உடன் பூங்குறிச்சி நண்பர்கள் சார்பாக முருகேஷ் அவர்கள் செல்கிறார்கள்.
களம் களம் இரண்டிற்கு
இந்த போட்டியை இந்த போட்டியை செல்வமணி அவர்களும் தரணிஷா அவர்களும் துவக்கி வைக்க உள்ளார்கள். செல்வமணி டெக்ஸ்டைல் பிராசஸிங் ஈரோடு திரு செல்வமணி அவர்களும் தரணிஷா அவர்களும் செல்கிறார்கள். உடன் முருகேஷ் அவர்கள் சென்று இந்த போட்டியை துவக்குகிறார்கள்.
இப்பொழுது அறிமுகம் காணும் இப்பொழுது அறிமுகம் காணும் அணி தமிழ்தாய் குன்றக்குடி. இது சக்தி பிரதர்ஸ் ஈரோடு மாவட்டத்திலே தலை சிறந்த அணிகள் சக்தி பிரதர்ஸ் சி அணி.
இந்த மாபெரும் ஆண்கள் மற்றும் பெண்கள் கபாடி போட்டியில் பெண்கள் கபாடி போட்டியின் இரண்டாம் பரிசாக ரூ முப்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு வழங்குபவர் திரு செல்வமணி அவர்கள், செல்வமணி டெக்ஸ்டைல் பிராசஸிங் ஈரோடு.
கணு களம்
யுவன் ரக்ஷன் இருவரும் அரங்கத்திற்குள் வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
வையோன் திருவள்ளுவர் அணி தலைவர் வையோன் திருவள்ளுவர் அணி தலைவர் வீராங்கனை உடனடியாக இங்கு மைக் பாயிண்ட்டுக்கு வருமாறு கேட்கிறோம். வையோன் திருவள்ளுவர் அணி தலைவர் மைக் பாயிண்ட்டுக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
லீக்ல பண்ணுங்கண்ணே. ஆ கொஞ்சம்
இந்த கபாடி போட்டி வர்ஷா ஈவெண்ட்ஸ், பூங்குறிச்சி நண்பர்கள் மற்றும் நிலா டிவி ஆகிய யூடியூப் தளங்களில் தற்பொழுது நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டு வருகின்றது. அதேபோல் அதேபோல் இந்த போட்டியை அரசு கேபிள் தொலைக்காட்சியிலும் எஸ்சிவி ஆகியவற்றிலும் வீட்டிலிருந்தே நேரலையில் காணலாம் என்பதை பூங்குறிச்சி நண்பர்களின் சார்பாக அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மாபெரும் ஆண்கள் மற்றும் பெண்கள் கபாடி போட்டிக்கு தொடர்ந்து நன்கொடைகளை வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது பூங்குறிச்சி நண்பர்களின் சார்பாக மீண்டும் ஒருமுறை நெஞ்சம் கரைந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகளுடன் விளையாடி வருகிறார்கள். சக்தி சி மற்றும் தமிழ் தாய் ஆகிய இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகளுடன் விளையாடி வருகிறார்கள்.
ஆடுகளம் ஒன்றிலே இந்த ஆட்டம் முடிந்தவுடன் உடனடியாக இறங்க தயாராக இருக்க வேண்டிய அணிகள் இளம் சிட்டுக்கள் A Tiruppur, M K sports club Trichy. ஆடுகளம் இரண்டிலே Murugan memorial Salem, Aram sports club Kumbakonam. ஆடுகளம் ஒன்றிலே இளம் சிட்டுக்கள் A Tiruppur, M K sports club Trichy. ஆடுகளம் இரண்டிலே முருகன் மெமோரியல் சேலம், அறம் ஸ்போர்ட்ஸ் கிளப் கும்பகோணம். ரெண்டு கிரவுண்டுக்கு ரவுண்ட் அனௌன்ஸ் பண்ணியாச்சுங்க. ரெடி ஆகிக்கங்க, நாலு டீம் ரெடி ஆகிக்கங்க.
We heartily welcome all the teams to the sixth South India level men's and women's Kabaddi tournament, proudly organized by Poonkurichi Nanbargal. ஆறாம் ஆண்டு தென்னிந்திய அளவிலான ஆண்கள் மற்றும் பெண்கள் கபாடி போட்டிக்கு வருகை தந்துள்ள அனைத்து அணிகளையும் வருக வருக என பூங்குறிச்சி நண்பர்கள் சார்பாக வரவேற்கின்றோம். சக்தி பிரதர்ஸ் பனிரெண்டு வெற்றி புள்ளியும் தமிழ்தாய் அணி ஐந்து வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளனர்.
கணு ஆடுகளம் ஒன்றிலே இளம் சிட்டுக்கள் A Tiruppur, M K sports club Trichy. Match முடிபோது ரெடியாகி பக்கத்தில் வந்துருங்க. ஆடுகளம் இரண்டிலே Murugan memorial Salem, Aram sports club Kumbakonam.
Sakthi brothers அணி பதிமூன்று, தமிழ் தாய் அணி ஏழு.
ஆடுகளம் ஒன்றிலே கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். ஏங்க ரெடி ஆகிக்கங்க இளஞ்சிட்டுக்கள் எம்கே ஸ்போர்ட்ஸ்.
மொடக்குறிச்சி அருள்மிகு மாரியம்மன் தேர் திருவிழாவை முன்னிட்டு பூங்குறிச்சி நண்பர்களின் பூங்குறிச்சி நண்பர்கள் கபாடி குழு மற்றும் நெப்போலியன் பாய்ஸ் இணைந்து நடத்தும் ஆறாம் ஆண்டு தென்னிந்திய அளவிலான ஆண்கள் மற்றும் பெண்கள் கபாடி போட்டி தற்போது இனிதே துவங்கி மொடக்குறிச்சி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி உள் விளையாட்டு மைதானத்தில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இப்போட்டியினை ஆடுகளத்தில் வந்து கண்டுகளிக்கின்ற அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆடுகளம் வந்து கண்டுகளிக்க முடியாத ரசிகர்களுக்கு வர்ஷா ஈவெண்ட்ஸ், பூங்குறிச்சி நண்பர்கள் மற்றும் நிலா டிவி ஆகிய மூன்று யூடியூப் தளங்களில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டு வருகிறது. அதே போன்று அரசு cable T V, S C V, Akshaya, V K digital ஆகிய அனைத்து தொலைக்காட்சிகளிலும் தற்போது நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டு வருகின்ற காரணத்தினால் அதிலேயும் பார்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த மாநில அளவிலான ஆண்கள் மற்றும் பெண்கள் கபடி போட்டிக்கு வருகை புரிந்துள்ள அத்துணை அணை அணிகளையும் பூங்குறிச்சி நண்பர்களின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். இந்த போட்டியை சிறப்பான முறையிலே நமக்கு நடத்தி கொடுத்து வருகின்ற அமச்சூர் கபடி கழகத்தை சார்ந்த அத்தனை அபிஷியல்களுக்கும் பூங்குறிச்சி நண்பர்களின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பான முறையிலே ஒலி ஒளி அமைத்து கொடுத்து சதா ஆடியோஸ்.
பெண்களுக்கான போட்டியில் ஆடுகளம் இரண்டில் சக்தி பிரதர்ஸ் சி அணியினர் பதினான்கு வெற்றி புள்ளிகளிலும் தமிழ்நாடு குன்றங்குடி சிவகங்கை ஏழு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பான முறையிலே ஒலி ஒளி அமைத்து கொடுத்துள்ள சதா ஆடியோஸ் நத்தக்கடையூர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆடுகளம் இரண்டில் சக்தி பிரதர்ஸ் மற்றும் தமிழ் தாய் ஆகிய இரண்டு அணிகளும் விளையாடி வருகின்றன.
ஆடுகளம் ஒன்றிலே கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். ஏங்க இளஞ்சிட்டுக்கள் A Tiruppur M K sports club Trichy பக்கத்துல வந்துருங்க. ஆடுகளம் ஒன்றிற்கு இளம் சிட்டுக்கள் A Tiruppur M K sports club Trichy ஆடுகளம் ஒன்றிற்கு. ஆடுகளம் இரண்டிற்கு Murugan memorial Salem Aram sports club Kumbakonam.
The court number two, women's section, Sakthi Brothers C sixteen, Sivaganga ten.
We heartily welcome all the teams for our sixth year men's and women's kabaddi organized by Poonkurichi Nanbargal. The kabaddi match will be live telecasting in Varsha Events, Poonkurichi Nanbargal and Nila T V, and also it's telecasting in all the televisions in T A C T V, S C V, Akshaya, V K Digital T Vs. So all the
பதினேழுக்கு பன்னிரெண்டு ஆடுகளம் இரண்டிலே சக்தி பிரதர்ஸ் பதினேழு, தமிழ்தாய் குன்றக்குடி சிவகங்கை பன்னிரெண்டு.
M K sports Trichy வாங்கப்பா.